அஸ்ஸலாமு அலைக்கும். அன்பின் சகோதரர்களே, இன்னும் ஜும்மாவுக்குரிய நாளாக நேரமாகின்றது. இத்தோடு ஜும்மாவுக்காக நாங்கள் எங்களுடைய தேடுதல் பணியினை நிறுத்தி இருக்கின்றோம். கடந்த 4 நாட்களாக எங்களோடு karaitivu சமூகம், அதே போன்று மாளிகைக்காடு சாய்ந்தமருது ஜனாசா அமைப்பு, பாதுகாப்பு படையினர், அதே போன்று போலீஸ், நேவி உட்பட சகலரும் இணைந்து இந்த தேடும் பணியிலே ஈடுபட்டுக் கொண்டிருக்கின்றோம். இதுவரை 7 ஜனாசாக்கள் நல்லடக்கம் செய்யப்பட்டிருக்கிறது, எடுத்து நல்லடக்கம் செய்யப்பட்டிருக்கிறது. இன்னும் ஒரே ஒரு ஜனாசா மீட்க வேண்டிய நிலையில் இன்று சுபகு தொழுகைக்கு பிற்பாடு தொடங்கப்பட்ட எங்களுடைய மீட்பு பணி இப்பொழுது ஜும்மா தொழுகைக்காக நிறுத்தப்பட்டிருக்கிறது. இன்ஷா அல்லாஹ் ஜும்மா தொழுகையினை தொடர்ந்து அடுத்த கட்ட பணியாக எங்களுடைய தேடுதல் பணி தொடர இருக்கிறது. கிட்டங்கியிலே ஒரு மீட்கப்பட்டதாக ஒரு தகவல் கிடைத்தது. அங்கு மீட்கப்பட்ட சடலம் வந்து யாழ்ப்பாணத்தைச் சேர்ந்த யாழ்ப்பாணத்தை பிறப்பிடமாகவும் பாண்டிருப்பிலே திருமணம் முடித்து வாழ்ந்து கொண்டிருக்கின்ற 44 வயதுடைய ஒரு சகோதரருடைய, தமிழ் சகோதரருடைய ஒரு உடலம் அங்கு கண்டெடுக்கப்பட்டிருப்பதாகவும் அது தகவல் கிடைத்திருக்கின்றது. இங்கு மட்டுமல்ல, நட்பட்டிமினையைச் சேர்ந்த தமிழ் முஸ்லிம் மீனவர்கள் அங்கு வலை விட்டு கட்டி அந்த ஜனாசாவை தேடுகின்ற பணிகளிலும் ஈடுபட்டுக் கொண்டிருக்கின்றார்கள். எல்லோரும் பிரார்த்தியுங்கள். இது ஜும்மாவுடைய முக்கியமான ஒரு சிறந்த ஒரு தினமாக இருந்து கொண்டிருக்கிறது. இந்த ஜும்மாவிலே அந்த கடைசி ஜனாசா அந்த பெற்றோருடைய கண்களிலே பட்டு அவர்களுடைய கைகளால் நல்லடக்கம் செய்யக்கூடிய ஒரு பாக்கியத்தை அல்லாஹ் அந்த குடும்பத்துக்கு வழங்க வேண்டும் என்று நாங்கள் எல்லோரும் பிரார்த்தனை செய்வோம். ஏனென்று சொன்னால் 7 ஜனாசாக்களை அடக்குவதை அந்த தாய் தகப்பன் கண்முன்னால் நான் கண்டிருக்கின்றார். என்னுடைய குழந்தையை நான் அடக்கிவிட மாட்டேனா என்ற அந்த ஏக்கத்தில் இருந்து கொண்டிருக்கின்ற அந்த தாய் தந்தையருடைய அந்த ஏக்கம் நிறைவேறுவதற்காக எல்லாம் வல்ல அல்லாஹ்விடம் நீங்கள் பிரார்த்தனை செய்யுங்கள். இங்கு தேடுதல் பணியிலே ஈடுபட்டுக் கொண்டிருக்கின்ற சகோதரர்களின் கண்களுக்கு அந்த ஜனாசா புலப்படுவதற்காக நீங்கள் இருகரம் ஏந்தி துவா கேட்குமாறு உங்களோடு நாங்கள் கேட்டுக்கொள்வதோடு, இன்று இன மத வேதங்களை கடந்து எல்லா தமிழ் முஸ்லிம் சமூகத்தினர் அனைவரும் ஒன்றிணைந்து ஜனாசாவை மீட்கின்ற நடவடிக்கையில் இருக்கின்றோம். இன்ஷா அல்லாஹ் எங்களுடைய பணி ஜும்மா தொழுகையினை தொடர்ந்து இடம்பெறும். அதுவரை சந்திக்கும் வரை விடைபெற்றுக் கொள்கின்றேன். நன்றி. அஸ்ஸலாமு அலைக்கும்.
Nabil, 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 யாரு நபீல்?
எமக்கொன்றும் தெரியாது, நமக்கொன்றும் நிகழாது. ஊரெல்லாம் தானே அகோர மழை, நமக்கு நிகழுமோ மரண நிலை எண்ணித்தானே பாதை வந்தோம், வீடு செல்ல துணிந்து வந்தோம். நீர் அறிந்ததுண்டா அவன் நிலையில் அழகிய பீடத்தில் அன்றாட சொர்க்கத்தின் தாகத்தில் பிரயோஜன கல்வி கற்க பிள்ளைகளாய் முன் வந்தவர்கள் நாம். விடாத மழை விவேகம் காண வீடு சென்று விரைவாக திரும்புங்கள் வீற்றிருந்தோர் வாக்கு. ஆமாம், மீண்டும் ஒரு விடுமுறை. உம்மாவும் காத்திருப்பார், வாப்பாவும் என்னை நினைத்திருப்பார். அனர்த்த நிலை முற்று பெறும் அன்பர்கள் நாம் மீண்டும் சந்திக்கலாம். நமக்குள் சிறு பேச்சு. வழமை போலில்லை, ஏதோ நம் மனங்கள் எல்லாம் எல்லையற்ற வெறுமை. ஏக்கம் பிறக்க ஏதோ கணக்க இதுவோர் தொலைதூர பயணத்திற்கான அழைப்பு. வெள்ளத்தின் வியாபித்தலில் வேர்விட்ட நீரமுக்கத்தில் எதிர்பாராத ஜனாசா நமக்காக விதிக்கப்பட்டுவிட்டது. எல்லோருக்கும் வலிக்கிறதா? எம்மை அறியாத உள்ளங்களும் துடிக்கிறதா? சற்று பொறுங்கள். இது நம்மிடத்தே ஒரு அழகான பயணம். அவன் அருளில் நாம் சென்றடையும் உயர் சுவனம் இன்ஷா அல்லாஹ். அன்பான என் பெற்றோர்களே, அல்லாஹ்வை நோக்கிய இல்மின் தேடலில் வீடு வராமலே உயிர் துறந்தவர்கள் நாம். அவன் நேசிப்பில் மிக அருகாமையில் நாம். சுவனத்து வாடை நம்மிடையே வீச உங்கள் கண்ணீர் துளிகள் எம் ஆத்மாவுக்கு முன் அழாதிருக்கட்டும். அடிக்கடி நினைவுறுத்தப்படும் நிரந்தர பயணம். செல்ல முடியாது, சென்றால் மீள திரும்ப முடியாது. ஆனால் மிக அழகானது. எப்போது தெரியுமா? இறையை நேசிக்க சென்ற தேடலில் இறைவன் அழைத்து கொண்ட மரணம் நமக்கு கிடைத்தது உமக்கும் பாடமானது. எம்மை எண்ணி உருகும் உறவுகளே, உதட்டோறும் உங்கள் பிரார்த்தனைகள் நமக்கானதாகட்டும். மரணம் உண்மையானது உறவுகளே, மனங்கள் அவனுக்கு உரியதாகட்டும்.
அது வந்துட்டா.
கொடும் துயர் நிகழ்ந்ததென்னவோ Mavadipalliயில். கண்ணீரின் வெள்ளமெல்லாம் Sammanthurai-யில். Sammanthurai-யின் சோகம், சமூகத்தின் சோகம், மனிதம் நிறைந்த மக்கள் அனைவரதும் சோகம். கிழக்கின் உயரம் sammanthurai, எங்களுக்கு இன்னொரு மதீனத்து மாநகர.
நான் கண்ட ஹிஜ்ரத் நிலம், சுனாமியின் போது எம்மை அரவணைத்து அடைக்கலம் தந்த பூமி sammanthurai. உவகையுடைய மக்கள் வாழும் மண், உன்னத உலமாக்கள் உதித்த மண், உலமாக்களை உருவாக்க துடிக்கும் மண், உதவும் கரங்கள் உள்ள மண். சந்தோஷமான sammanthurai இன்று அழுகிறது. எல்லோரும் அறிந்த சோகம் அது. மறுமையின் மகத்தான வெளிச்செடுக்காய் குர்ஆனின் ஒளியை சுமந்த மொட்டுகள் சுவனத்தின் சிட்டுகளாய் சிறகடித்து பறந்து விட்டனவே, எமையெல்லாம் துன்பத்தில் உருக வைத்து. யா அல்லாஹ், உன் பாதையில் பயணித்த களங்கமில்லா கல்புகளுக்கு சுவனத்தின் சுபசோபனம் கிட்ட அருள்வாய் நாயகனே.